வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டானில் சிப்காட் தொழிற்சாலை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம அங்கே தான் பார்க்க போக போகிறோம். வாங்க பார்ப்போம். நமக்கு அங்கே ஒரு 50 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம் வாங்க. DTCP approved. இதுதான் திருநெல்வேலி டு கன்னியாகுமரி டு காஷ்மீர் நெடுஞ்சாலை இதுதான். அங்கே பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டான், அதாவது தச்சநல்லூர்லேருந்து கரெக்டாக 10வது கிலோமீட்டரில் வந்துடுதுங்க. நான் வண்டியில் போய் பார்த்தேன். சிப்காட் தொழிற்சாலை வளாகம். நம்ம உள்ளே போகிறோம், வாங்க பிளாட்டை பார்ப்போம். இதுதான் சைட்டு. DTCP அப்ரூவ்டுங்க. மொத்தம் 50 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. வடக்க பார்த்தும் இருக்குது, தெற்க பார்த்தும் இருக்குது. செம்மண் பூமி தான். நம்ம சிப்காட்டுக்குள்ளே நிறைய பேர் வேலை செய்வீங்க. வெளியூர்காரங்கெல்லாம், நண்பர்கள், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்கெல்லாம் வெளியூரில் இருப்பீங்க. இந்த வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது சிப்காட்டுக்குள்ளேயே இடம் தேவை, வீடு கட்டி இருக்கணும், ரெண்டுக்கு வாடகை கட்டி விடலாங்க. நார்த் இந்தியன்ஸ்லாம் நிறைய உள்ளே இருக்காங்க, நான் பார்த்தேன். உள்ள ஹோட்டல் இருக்குது, ஸ்டேட் பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, டீ கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. ரெண்டுக்கு நாளும் நீங்கள் வீடு கட்டி வாடகைக்குள்ளலாம், ரெண்டுக்கு நாளும் வீடு கட்டி வாடகைக்குள்ளலாம். நார்த் இந்தியன்ஸ் நிறையவே இருக்கிறாங்க. உங்களுக்கே சொந்தமாக வேணாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. மொத்தம் இதில் 150 கம்பெனியாக, இதில் 75 கம்பெனி தான் இப்போ உள்ளே வந்திருக்கு. இன்னும் 75 கம்பெனி வருமா? அப்போ இன்னும் மக்கள் தொகை கூடும், பார்த்துக்கோங்க. இடம் நிறைய தேவைப்படும். தேவைப்படும் இடம், பிளாட்டுகள் தேவைப்படும் நபர்கள் ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். DTCP approved. மொத்தம் 50 பிளாட்டு விற்பனைக்கு உள்ளது. ஒரு பிளாட்டோட அளவு 3 சென்டு. ஒரு பிளாட்டோட அளவு 3 சென்ட், சரியா? DTCP approved. 50 plot விற்பனைக்கு இருக்குது. வடக்க பார்த்தும் இருக்குது, தெற்க பார்த்தும் இருக்குது. நம்ம தச்சநல்லூர்லேருந்து 10வது கிலோமீட்டர் சிப்காட் இருக்குது. சிப்காட்டுக்குள்ளே தான் அந்த சைட்டு இருக்குது. DTCP approved. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட டாடா சோலார் கம்பெனி இதுதான், பார்த்துக்கோங்க. இதுதான் டாடா சோலார் கம்பெனி. மொத்தம் 5000 லேபர்ஸ் வேலை செய்கிறாங்களாம். லேபர்ஸ்க்கு யாருக்கும் இடம் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.